கொள்ளையடிச்ச காசை கொடுக்குறியா தேர்தலுக்காக?
அது உண்மைதானே?
ஆமா உண்மைதான். என்கிட்ட சொல்ல சொல்ல நான் பேட்டி கொடுக்குறேன்.
ஆ.
எந்த பத்திரிகை வேணாலும் போட்டாரு, எந்த பேட்டிக்காரன்.
யாரும் ஒண்ணும் செய்ய போறதில்ல.
ஆ முதல்ல இந்த அம்மா செத்து முதல்ல உண்மையை வழியை சொல்லு. எடப்பாடி நேர் வழியில முதலமைச்சரா வந்தான்னு சொல்லு, நாங்க மக்கள் ஏற்றுக்கிறோம்.
ஆ. ஆ. ஆ.
பக்காளி கொல்லப்புறத்துல வந்துட்டு நான் முதலமைச்சர்னா அப்புறம் ஏற்றுக்க முடியும்
இல்ல இல்ல, அது உண்மைதானே. நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். உங்களுக்கு நான் தெரிஞ்சதுனால சொல்றீங்க.
இல்லையா?
ஆ.
சீதாராம் கேசரி சொல்றா, இந்தியா பொருளாதாரத்துல பின்தாங்கி நிலை இருக்கு.
ஆ.
இத்தனை இவ்வளவு கோடி ரூபாய் எங்க இருந்து கொடுப்ப?
ஆ.
இது அப்ப இங்க நீங்க கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்களா?
ஆ.
இல்ல அனில் அம்பானி கிட்ட இருந்து கொடுத்து வச்ச காசை வாங்கி இங்க ஓபிஎஸ் எடப்பாடி சேர்த்து வச்சுக்க காசு, எட்டு வழிச்சாலையில கொள்ளையடிச்ச காசு எல்லாம் கொடுக்குறீங்களா?
ஆ. உண்மை. ஆ.
சொல்றா
உண்மை உண்மை உண்மை.
உண்மையிலே நாங்களாம் வேஸ்ட். உலகம் நடப்ப
ஐயா. நாங்க இந்தியா பூரா சுத்தி வரைய ஒப்பிச்சா எப்படி கண்டுபிடிச்ச அந்த கொடியினுடைய அர்த்தம் தெரியுமா? அண்ணா கேட்கும் போது கையினுடைய நகை பேனாவுடைய நிப்ப வச்சு குத்தி கடைசியில சிவப்பை போட்டு கருப்பு அடிச்சு கொடுத்தாங்க என்னுடைய தலைவன் தான் டாக்டர் கலைஞர்.
ஐயா, இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குறாங்களே, அது மக்களுடைய பணம் தானே.
ஆ
அதுக்கு முன்னாடி வந்து தளபதி வந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க சொல்லி கொடுத்தாருல கொரோனா டயத்துல.
ஆமா,
இப்ப வந்து இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குறாங்களே, இது மக்கள் வந்து எப்படி வந்து நினைக்கிறாங்க, செய்யறாங்க? நீங்க போன இடத்துல நீங்க பாத்துருப்பீங்க, செஞ்சிருப்பீங்க, வந்திருப்பீங்க.
மக்கள் வந்து இப்ப இவங்க ஏமாத்துற மாதிரி மக்கள் இல்ல. மக்கள் தெளிவா இருக்கான். இவன் நம்ம காசை தான் நம்மகிட்ட கொள்ளையடிச்சு கொடுக்குறான்.
தெளிவா இருக்காங்க. ஆ
போன மாசம் வித்த கேஸ் இந்த மாசம் விலை கூடி இருக்கு.
ஆ
இதெல்லாம் நம்ம அழிக்க போறேன்.
ஆ.
இன்னும் முதல்ல கூட இருந்த பொம்பளை கொண்டு விட்டாங்க. அதுக்கு உண்மை சொல்லாதவங்க இந்த கொலகார பேர்ல ஓட்டு போட்டா மக்களை பூரா கொண்டு போடுவாங்க.
அது அது பொம்பளை கிடையாதுங்க ஐயா, அது பொம்பளை இல்ல, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், நம்மளுக்கெல்லாம் முதலமைச்சர் பொம்பளை தானே.
அது நான் அது பொம்பளை. அப்புறம் ஆனா அவ அவர் பேண்ட் சட்டை போட்டிருந்தான்.
சரி,
ஆம்பளையா ஆம்பளைன்னு சொல்ல சொல்லு.
இல்ல.
ஒரு இன்னைக்கு வரைக்கும் அம்மான்னு சொல்றேன், உனக்கு அறிவு இருக்காடா? ஒரு குற்றவாளி கூண்ல ஏறின படத்தை போட்டு நீங்க கேக்குறீங்களா?
அறிவு இருக்கா?
உங்களுக்கு சோத்துக்கிறீங்களா? வேற என்ன? குற்றவாளி நிரூபிக்கப்பட்டு தண்டனை பெற்றவளை நீ போடுற, ஏன் எங்க அம்மான்ற அரசு விழாவில் நீ அதை பங்கேற்கலாமா? இதை இந்த இந்த நீதிமன்றம் புரிஞ்ச வச்சு திமுக இருந்து அனுப்புங்க.
ஆ.
நீங்க ஒரு சன்னியாசி. ஏன்னா நீங்க அடுத்த முதல இல்ல இல்ல அடுத்த முதலமைச்சரா யார யார் வர போறவங்க வாயில சொல்லுங்க.
சன்னியாசின்னா என்னங்க ஐயா?
சொல்லுங்க.
அடுத்த முதலமைச்சரா வரப்போறது ஸ்டாலின் தான் வரப்போறோம். உலகமே தெரிஞ்சுக்கிட்டு தானே இருக்கு.
Okay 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 okay.
ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா மக்கள் அறிவோட காசை வாங்கிட்டு ஆட்டையை போட்டு மாத்தணும். ஏன்னா அவங்க அப்பா வீட்டு காசை கொடுக்கல. ஓபிஎஸ் பொண்டாட்டி பேர்ல குடி தண்ணீர் கிணற பொண்டாட்டிக்கு மாத்தினவன் இவன் இவன்கிட்ட போய் பச்சை தண்ணி அடுத்தாப்புல கேட்க முடியும்.
ஆமா, ஆகாது ஆகாது, உறுதி ஆகாது ஆகாது ஆகாது.
Super super.
சொன்னா இல்லையா?
சொன்னேன் சொன்னேன் சொன்னேன். தேனியில பெரிய பிரச்சனை தானே.
அனந்தி வட புதுப்பட்டியில, சுப்புலாபுரத்துல, லட்சுமிபுரத்துல,
ஆ. ஆ.
இந்த இது டெல்லியில வந்து விவசாயிகள் போராடுறாங்க இல்லையா, அதுக்கு திமுக தலைவர் தலைமையில வந்து
ஆமா டெல்லியில டெல்லியில ஐம்பத்தி ஒன்பது நாள் இன்னைக்கு கூட போராடிக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
நான் ஐம்பத்தி ஆறு பேர் செத்திருக்கேன்.
ஆ.
இது வரைக்கும் மோடிக்கு காது கேட்கலையா?
ஆ.
அந்த கட்சிக்காரங்க கேட்கலையா? இந்த இந்த அம்மா சவுந்தரராஜ் அம்மா பேசுது
ஆ.
இது
தமிழிசைன்னு.
ஆ.
நிர்மலா சீதாராமன்.
தமிழ் பேரை வச்சுக்கிட்டு இந்திய கத்துக்கணும்னு சொல்றாரு. இவெல்லாம் ஒரு பொம்பளையா?
ஆ.
உன் பேர்லயே தமிழ் இசைன்ற, நீ இந்திக்கு எதிரியானவ. கல் தோன்ற முன் தோன்ற மொழி தமிழ் மொழி. இதுக்கு எதிரியா வந்து நீங்க ஹிந்தி கத்துக்கிட்டா வேலை கிடைக்கும். இது நீ வேணா சொல்லி தானா வரணும்? ஏதோ உங்க அப்பங்கிட்ட சொல்லு, குமரி அண்ணன் ஏத்துக்கிட்டா நான் வரேன். ஆ
அருமை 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 அருமை.
ஒப்பனை ஏத்துக்கிற சொல்லு, உன்னை பெற்று வளர்த்தவன நாங்க இந்தியாவில ஏத்துக்கிறோம். நீ காசுக்காக இங்க இருந்து தமிழ்நாடு அடமானம் வச்சுவிட்டு நீ ஆந்திரால போய் நீ காசு கொடுத்து உட்காந்துருக்க கவர்னர் பதவியில.
இப்ப நீங்க நீங்க தளபதியினுடைய அவருடைய செயல்பாடுகளை நீங்க வரவேற்கிறீங்க.
கண்டிப்பாயா தந்தை பெரியாருக்கு அப்புறம் திராவிட கழகம் தாயா, திராவிட முன்னேற்ற கழகம் தாயா இந்த தன்மானத்தை காப்பாத்திட்டு இருக்கு இந்த தமிழ்நாட்டுல.
ஆட்ரஸ்
ஒவ்வொரு தமிழனுடைய தன்மானத்தை
இதுதான் இது இதுதான் முத்தாய்ப்பான விஷயம்.
போய் ஒரு ஆந்திரால நான் ஒரு தமிழன் சொல்ல சொல்லு, ஒரு கேரளால தமிழன் சொல்ல சொல்லு, கர்நாடகா தமிழன் சொல்ல சொல்லு, அங்க பூரா பசுத்தோல் போத்திய புலி அவங்க இருக்காங்க. இவங்க ஓட்டு போட்டு நம்ம இழுத்தா போயில ஆகணும். திராவிட பாரம்பரியம் உண்மையா வழங்கணும்னா இவங்க ஓட்டு போனா அந்த சொல்ற இல்ல முத்துராமலிங்க தேவரை பத்தி சொல்றான் அவ கால ஒளி நாடு வாடிப்ப.
இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
முத முதல்ல முத்துராமலிங்க தேவருக்கு மதுரை கோரிப்பாளையத்துல வெங்கலத்தில வச்ச முதல் தலைவன் டாக்டர் கலைஞர் தாங்க வச்சேன். வேற எவனும் தமிழ்நாட்டுல முதல் வைக்கல. இதை சொல்ல சொல்ல இதே ஜெயலலிதாவை ராமநாதபுரத்துல தேவர் திரும்ப மரணப்படுக்கையில இருக்கும்போது எம்ஜிஆர் மரண செலவு கொடுத்தான்னு சொன்னான்னா செருப்பை கலத்தி அடிச்சா விருதுநகர்ல ஜெயலலிதாவை இல்லைன்னு சொல்ல சொல்லு.
உலக அரசியலவே கரைச்சு குடிச்சிருக்காரு.
இன்னைக்கு என்னமோ ஒரு போனாரா ஊதிய கீழே போட்டாங்க. ஊதிய அப்புறம் வாங்கி எங்கடா போடுவேன்? அறிவு இல்லையா? கோயிலுக்கு போற உன் பொண்டாட்டிக்கிட்ட கல்றா சொல்லுவா எங்க போடுறேன்னு. இந்த ஆட்சி உதயகுமார் ஊருக்கு ஒரு பொண்டாட்டி வச்சுக்கிட்டு அவன் பேசிட்டா காலவழி. ஆஹ் அவன் எங்க ஒருத்தன் இருக்கா ராஜேந்திர பாலாஜி தாலுகா எருமாட்டுக்கு பிறந்தவன் காலையில. அதெல்லாம் ஏய் பகிரங்கமா போடு, எனக்கு பயமே கிடையாது. நான் கேட்டேன், ஐயா நான் சேர்த்து வச்சிருந்தேன் பல கோடி கோயில் கட்டலாம்னு, இவங்க தான் எடுத்தாங்கன்னு நான் நான் போடுறேன். ஆஹ் நான் பயப்பட மாட்டேன்.